ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அனைவரையும் வசீகரிக்கும் ஆற்றல் கொண்ட சக்தி வாய்ந்த சர்வ வசிய எண்ணெய். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் வந்து விடாமல் எல்லா வேலையும் செய்கிறோம், ஆனால் அந்த பேர் அப்படிங்கிறது எதுவுமே வரமாட்டேங்குது சாமி. ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களும் சரி, அதே மாதிரி எதனாவது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களும் சரி, நாங்களும் எல்லாமே பூராமே நாங்கள் செய்கிறோம் சாமி. ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெயர் மட்டும் எங்களுக்கு வந்து சரியான முறையில் வரமாட்டேங்குது சாமி. இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த எண்ணெயை வந்து முறையாக வந்து செய்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு அற்புதமான இருக்கக்கூடிய ஆற்றல். அதாவது இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து மேலதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்கள் வந்து வசீகரிக்கக்கூடிய ஆற்றல். ரெண்டாவது வந்து ஒரு தொழில் வியாபாரம் செய்கிறீங்க, ரெண்டாவது அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான மக்களை வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அதிக அளவில் இருக்கும். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்ட தைலம் தான் இது, எண்ணெய்ன்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெள்ளெருக்கன் விதை, சரிங்களா, வெள்ளெருக்கன் விதை, தென்னம்பூவு, தொட்டால் வாடியினுடைய விதை, தொட்டால் வாடியின் விதை விதை, சென்னாயுருவி மூலிகை விதை, இது கூடயே வந்து அழிஞ்சு விதை, இது எல்லாத்தையும் முறையாக சேகரித்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான எண்ணெயில், சுத்தமான தேங்காய் எண்ணெயில் முறையாக வந்து அதற்குள்ளே வந்து இந்த விதைகளெல்லாம் நல்லா வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு சூரணம் பண்ணி இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே வந்து போட்டுடணும். அதுக்குள்ளே போட்டுட்டு இது வீட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல வெட்ட வெளியில் வந்து நீங்கள் வந்து அடுப்பு கூட்டணும். வெட்ட வெளி அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தோடைய அது வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி. சரிங்களா? எந்த ஒரு மரப்பு மேலே மரம் இல்லை ஓடு எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது, வெட்ட வெளியாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து இதை வந்து ஈர்க்கும். அப்போ அந்த மாதிரி வெட்ட வெளியில் வந்துட்டு நீங்கள் முறையாக அடுப்பு கூட்டி அதற்கு மேலே வந்து இந்த எண்ணெயை வச்சு நல்லா வந்து இரண்டு ஜாமான் வந்து நல்லா எரிய வர்றீங்க. நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா அந்த இதில் அந்த இதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மீண்டும் இறக்கி வச்சு அதை வந்து வடிகட்டிட்டு ஒரு கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பவுல்லையோ முறையாக சேகரித்து சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மேலே வந்து இந்த எண்ணெயை வச்சுக்கிட்டு முறையை அதை சுற்றி முக்கோண வடிவில் மூன்று காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த எண்ணெய் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது சிறிதளவு வந்து உள்ளங்கையில் ஊற்றி உங்களுடைய உச்சந்தலையில் இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஒன்பது தடவை இருபத்தொரு தடவை சொல்லி சும்மா கொஞ்சமாக ஊற்றி உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயமும் ஒரு வேலைக்கு போகிறப்பவும் சரி, இல்லை ஒரு தொழில் வியாபாரம் செய்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் போகிறப்பவும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயம் யாராவது ஒருத்தவங்களை முக்கியமான ஆட்களை சந்திக்க போகிறீங்க அந்த மாதிரியான விஷயத்துக்கும் சரி, இப்படி எல்லாத்துக்குமே இதை நீங்கள் முறையாக பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு ஈர்ப்பு தன்மையை அதிகரித்து கொடுக்கும். நல்ல ஒரு உங்களைய பார்க்குறவங்க நீங்கள் என்ன விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியத்தை வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அதை வந்து கைவல்யம் செய்து கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.